السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق الصادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் போதை தரக்கூடிய அனைத்து பொருட்களும் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். போதை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் தடை செய்யப்பட்டிருப்பதை போன்று போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டிலே யாரெல்லாம் ஈடுபடுகிறார்களோ அவர்களெல்லாம் இஸ்லாமிய பார்வையில் வன்மையான கண்டனத்திற்குரிய கிரிமினல் குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராமுன் போதை தரக்கூடிய எல்லா பொருட்களுமே தடுக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பயன்படுத்தினார்கள் என்றால், யமன் நாட்டிலிருந்து வந்த ஒரு சஹாபி, ஒரு நபர் பெருமானாரை சந்தித்து அவருக்கு ஏற்பட்ட ஒரு சந்தேகத்தை நபியிடத்திலே கேட்கிறார். என்ன கேட்டார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரே, யமன் நாட்டினுடைய ஜெய்ஷான் என்ற ஊரிலிருந்து நான் வருகிறேன். எங்களுடைய பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட பொருளிலிருந்து ஒரு பானம் தயாரிக்கப்படுகிறது, அதை நாங்கள் பயன்படுத்தலாமா என்று அவர் கேட்கிறார். அதற்குரிய பெயரையும் அவர் சொல்லுகிறார். எங்களுடைய பகுதியிலே மிஸ்ர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பானத்தை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதை நாங்கள் பயன்படுத்தலாமா என்று கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்ட முதல் கேள்வி என்னவென்றால், அஹுவ முஸ்கிருன் தாலிக்க, அது போதை தரக்கூடியதாக இருக்கிறதா என்று கேட்டார்கள். பெயர் வேண்டுமானால் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வைத்துவிட்டு போங்கள், பெயர் முக்கியமல்ல. அது உணவுப் பொருளுடைய பட்டியலிலே சேர்த்தாலும் சரிதான், அல்லது மருந்து பொருட்களுடைய பட்டியலிலே சேர்த்தாலும் சரிதான், அல்லது எனர்ஜி தரக்கூடிய பானம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரிதான், அது இஸ்லாமிய பார்வையில் பிரச்சனை அல்ல. அதை பயன்படுத்தினால் போதை ஏற்படுமா என்பதைத்தான் அளவுகோலாக பார்க்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள். அது போதை தரக்கூடியதாக இருக்கிறதா என்று சொல்லப்படுகிறதல்லவா? கள்ளச்சாராயம் என்றும் நல்ல சாராயம் என்றும், கள்ளச்சாராயத்தை பயன்படுத்துவதுதான் அது உடல் நலத்திற்கு தீங்கானது என்பது போன்றும், நல்ல சாராயத்தை பயன்படுத்துவது தப்பல்ல என்பது போன்றும் ஒரு ஒரு பிம்பம் உருவாக்கப்படுகிறதல்லவா? அதுவெல்லாம் இஸ்லாத்தினுடைய பார்வை கிடையாது. என்ன வேண்டுமானாலும் பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு விஸ்கி என்று சொன்னாலும் சரிதான், பிராந்தி என்று சொன்னாலும் சரிதான், பீர் என்று சொன்னாலும் சரிதான், அது பிரச்சனை கிடையாது. அதை அருந்தினால் அதன் மூலமாக போதை ஏற்படுகிறதா என்பதைத்தான் அளவுகோலாக பார்க்க வேண்டும். பெருமானார் கேட்டார்கள், அதை அருந்தினால் போதை ஏற்படுகிறதா? அவர் சொன்னார், ஆமாம் யா ரசூலல்லாஹ், அதை பயன்படுத்தினால் ஒரு வகையான போதை நிலை எங்களுக்கு ஏற்படத்தான் செய்கிறது என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் இந்த வார்த்தையை சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு அளவுகோலையும் இஸ்லாம் சொல்லுகிறது. போதை தரக்கூடிய எந்த பொருளாய் இருந்தாலும் அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதுதான். அது ஊசி வடிவிலே இருந்தாலும் சரி, மாத்திரைகள் வடிவிலே இருந்தாலும் சரி, புகையிலை புகையிலை வடிவிலே இருந்தாலும் சரி, அது பிரச்சனை அல்ல. அதை பயன்படுத்துவதனால் போதை ஏற்படுகிறதா என்ற அளவுகோலை பார்க்க வேண்டும். இரண்டாவது ஒரு முக்கியமான அளவுகோல் என்னவென்றால், இஸ்லாம் சொல்லுகிறது, மா அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராமுன். எந்த பொருளை அதிகமாக பயன்படுத்தினால் போதை ஏற்படுமோ அதை குறைவாக பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானாருடைய அளவுகோலை பாருங்கள். ஒருவன் பரம்பரை குடிகாரனாக இருக்கிறான், நிரந்தர குடிகாரனாக இருக்கிறான். அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வரை குடித்தால் போதை ஏறாது. அதற்கு மேல் அவன் பயன்படுத்தினால்தான் போதை ஏறும் என்றிருந்தாலும் அவன் ஒரு மூடி அளவிற்கு அதை பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், போதை தரக்கூடியதா என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது, அதிகமாக பயன்படுத்தினால் அது போதை தருகிறது என்று சொன்னால் அதை குறைவாக பயன்படுத்துவதும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவுகோலை வைத்துக் கொண்டு எந்த பொருட்களாக இருந்தாலும் இந்த அளவுகோலுக்குள் வருவதாக இருந்தால் அது போதை தரக்கூடியது என்பது தடுக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் தெளிவுபடுத்துகிறார்கள். அதற்கடுத்து அந்த தோழரிடத்திலே சொன்னார்கள், எல்லா போதை தரக்கூடிய பொருட்களும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது, அது அனுமதிக்கப்படவில்லை என்று சொன்ன பெருமானார் சொன்னார்கள், எவன் இந்த உலகத்திலே வாழுகிற போது நிரந்தர குடிகாரனாக இருக்கிறானோ, போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அதையே வாழ்வியலாக ஆக்கிக் கொள்ளுகிறானோ, அவனுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா நரகத்திலே தீனத்துல் ஹபால் என்ற பானத்தை புகட்டுவான், அதற்கு தண்டனையாக என்று பெருமானார் சொன்னவுடன் அவர் கேட்டார், மா தீனத்துல் ஹபால், தீனத்துல் ஹபால் என்றால் என்ன என்று கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீனத்துல் ஹபால் என்றால் நரகவாசிகளுடைய சீழ் சளம் இருக்கிறதல்லவா, அதற்கு பெயர்தான் தீனத்துல் ஹபால். இந்த உலகத்திலே அவன் போதைப் பொருளை பயன்படுத்தியதின் காரணமாக நரகவாசிகளுடைய சீழையும் சளத்தையும் எடுத்து அவனுக்கு புகட்டப்படும், அதுதான் அவனுக்குரிய தண்டனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக போதைப் பொருட்கள் என்று வருகிற போது எதுவெல்லாம் போதை தரக்கூடியதாக இருக்கிறதோ அது மாதிரி எதுவெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினால் போதையை ஏற்படுத்துமோ அதை குறைவாக பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டிலே ஈடுபடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மார்க்க அடிப்படையில் இரக்கம் காட்டப்படக்கூடியவர்கள் அல்ல, கருணை காட்டப்படக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் வன்மையான கண்டனத்திற்குரியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார். வரலாற்றிலே நடைபெற்ற ஒரே ஒரு செய்தியை மட்டும் இந்த இடத்திலே நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கிறோம், கள்ளக்குறிச்சி பகுதியிலே கள்ளச்சாராயத்தை பயன்படுத்திய நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் அதன் மூலமாக பலியாகி இருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் நூற்றுக்கும் அதிகமான நபர்கள் மருத்துவமனைகளிலே மிக அபாயகரமான கட்டத்திலே இருக்கிறார்கள். சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் செய்திகளிலே. அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்றால், பொதுவாகவே இந்த மாதிரியான கள்ளச்சாராய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிற போது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான், நான் ஒருதலை பட்சமாக சொல்லவில்லை, யாராக இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சிகளாக இருந்தால் ஆளும் கட்சியை குற்றம் சாட்டுவதும், ஆளும் கட்சியினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்று சொல்லுவதும், ஆளும் கட்சியாக இருந்தால் அதிகாரிகளின் மீது குற்றம் சுமத்துவதும், அவர்கள் மீது சில நடவடிக்கைகளை எடுப்பதும், மக்களுடைய வாயை அடைப்பதற்காக சில நிவாரண தொகைகளை அறிவிப்பதும் பன்னெடும் காலமாக நடைமுறையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்பொழுது கூட பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஷச்சாராயத்தை பயன்படுத்தி உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கத்தினுடைய சார்பாக நிதி உதவியாக அளிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. யாருடைய காசை கொடுக்கப்படுகிறது? மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து குடித்துவிட்டு செத்தவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆரோக்கியமான அறிவிப்பு அல்ல என்பதை சமூக ஆர்வலர்கள் விமர்சித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவன் ஒரு குற்றச் செயலை செய்துவிட்டு அதன் காரணமாக மடிந்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய மரணம் என்ன இந்த நாட்டிற்கு பிரயோஜனமான மரணமா, அல்லது இராணுவத்திலே போய் உயிரை விட்டிருக்கிறார்களா, ஏதாவது சமூகம் சார்ந்த விஷயங்களிலே கலந்து கொண்டு அவர்கள் உயிரை விட்டிருக்கிறார்களா என்றால் அல்ல. அவர்கள் ஒரு குற்றச் செயலிலே ஈடுபட்டதின் காரணமாக, அதில் ஏற்பட்ட தவறின் காரணமாக மரணித்திருக்கிறார்கள். இதற்கு மக்களுடைய வரிப்பணத்தை கொடுத்தெல்லாம் கருணை காட்டுவது என்பது இஸ்லாமிய பார்வை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் இறக்கிறார்கள், விபத்துக்களிலே அநியாயமாக இறக்கிறார்கள், எத்தனையோ ஏழைகள் ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டு விடுகிறார்கள்.
மருத்துவமனைகளிலே போதிய வசதி இல்லாமல், சிகிச்சை பெறுவதற்கு வழி இல்லாமல், செலவழிப்பதற்கு பணம் இல்லாமல் எத்தனையோ ஏழைகள் அனுதினமும் செத்து மடிந்து கொண்டிருக்கிற போது இப்படி குடித்துவிட்டு இறந்தவர்களுக்கு நிவாரணத் தொகை அறிவிப்பதென்பது அவ்வளவு ஆரோக்கியமான அறிவிப்பல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பார்வை இது விஷயத்திலே எப்படி இருக்கிறது என்பதை ஒரே ஒரு வரலாற்று செய்தியின் மூலமாக தெளிவுபடுத்திக் கொண்டு நான் முடிக்கிறேன். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற போது எகிப்தினுடைய கவர்னராக ஹதரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பு வகிக்கிறார்கள். எகிப்திலே அவர்கள் கவர்னராக இருக்கிற போது ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் என்றால், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்களில் ஒருவர் ஹதரத் அப்துர் ரஹ்மான் என்பவர். இவர் அப்பொழுது இளைஞராக இருந்தார். பெருமானாருடைய காலத்திற்கெல்லாம் பின்பு நடைபெற்ற ஒரு நிகழ்வு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்களில் ஒருவர் அப்துர் ரஹ்மான். இவர் எகிப்திற்கு சென்றிருந்த நேரத்திலே அவர் இன்னொரு நபரோடு சேர்ந்து மது அருந்தி விடுகிறார். அவருக்கு கொஞ்சம் மது அருந்துகிற அந்த பழக்கம் இருந்தது. இப்பொழுது கூட குடிகாரர்களை குடிகாரர்கள் என்று கூட சொல்லுவதில்லை, மது பிரியர்கள் என்று அழைக்கிறார்கள். பத்திரிகைகளிலே பார்த்தால், மீடியாக்களிலே பார்த்தால், அரசாங்கத்தினுடைய வருமானத்திற்கே அவர்கள்தான் வழி செய்கிறார்கள் என்ற அடிப்படையில, நாடே அவர்களை கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் அது அவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிறது என்று குடிகாரர்களை குடிகாரர்கள் என்று அழைக்காமல் மது பிரியர்கள் என்று அழைக்கிறார்கள். அப்படியானால் கற்பழிப்பு குற்றச்சாட்டிலே ஈடுபடுபவர்களை எப்படி அழைப்பது? காமப்பிரியர்கள் என்று அழைப்பதா அல்லது காமத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் என்று அழைப்பதா என்றெல்லாம் கேள்வி எழுகிறார். ஆக மது அருந்துகிற அந்த பழக்கம் அவரிடத்தில் இருக்கிறது. எகிப்திற்கு சென்ற நேரத்திலே அந்த அப்துல் ரஹ்மான் என்பவர் இன்னொரு நபரோடு சேர்ந்து மது அருந்துகிறார். ஒரு நாள் இரவு நேரத்திலே கலீஃபாவினுடைய மகன் மது அருந்துவிட்டு மறுநாள் காலையிலே அவர் தெளிவடைந்தவுடன் அவருடைய மனசுல அது உறுத்தலை ஏற்படுத்துகிறார். இஸ்லாத்தினால் தடுக்கப்பட்ட ஒரு காரியத்தை, சட்டவிரோதமான ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட்டு விட்டோமே என்று அவர் மன உறுத்தலுக்கு உள்ளாகி நேர அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வருகிறார். மிகச்சிறந்த நிர்வாகி அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்தினுடைய கவர்னராக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே வந்து அவர் சொல்லுகிறார், நான் நேற்று இரவு மது அருந்து விட்டேன், அதற்குரிய தண்டனையை எனக்கு நீங்கள் கொடுங்கள், நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் மது அருந்துவதை பொறுத்தவரையில் அது மன்னிக்கப்பட முடியாத குற்றம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எண்பது கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும். விபச்சாரத்திற்கு பொறுத்தவரையில் அவர்கள் திருமணம் முடித்தவர்களாக இருந்து விபச்சாரம் செய்தால் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். மது அருந்தியவர்களுக்கு என்ன தண்டனை என்று வருகிற போது எண்பது கசையடி கொடுக்கப்பட வேண்டும். திருமணம் முடிக்காதவர்கள் விபச்சாரம் செய்தால் நூறு கசையடி கொடுக்க வேண்டும். ரெண்டுக்கு மத்தியில் ஒரு இருபது கசையடிகள் தான் வித்தியாசம்.
இப்பொழுது எண்பது கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும், அதில் எந்த கருணையும் காட்டப்படக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அவங்க அதன் மூலமாக இறந்தாலும் சரிதான், நிவாரணத் தொகை எல்லாம் வழங்குவது இஸ்லாமிய நடைமுறை கிடையாது என்பதற்காக சொல்லுகிறோம். அவர் வந்து சொல்லுகிறார் அம்ர் இப்னுல் ஆஸிடத்திலே, நான் மது அருந்து விட்டேன், அதற்குரிய தண்டனையை நான் எதிர்பார்க்கிறேன், எனக்கு நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அவருடைய குற்றச் செயலை அவரே ஒத்துக்கொண்டவுடன் இப்பொழுது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எண்பது கசையடியை அவருக்கு கொடுக்கிறார்கள். எகிப்தில் வைத்து இது நடக்கிறார். அப்துல் ரஹ்மான் என்பவருக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன், தந்தை ஜனாதிபதியாக இருக்கிறார், எவ்வளவு பெரிய பொறுப்பிலே அவர் இருக்கிறார். அவருடைய மகனுக்கு எகிப்திலே வைத்து எண்பது கசையடி கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு மாற்றம் என்னவென்றால், சட்டத்திலே ஒரு சின்ன சலுகையை ஏற்படுத்துகிறார்கள். என்ன சலுகையை செய்தார்கள் என்றால், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் குற்றவியல் தண்டனைகளை பொறுத்தவரையில் எதுவாக இருந்தாலும் ரகசியமாக நிறைவேற்றப்படக்கூடாது. எந்த தண்டனையாக இருந்தாலும் சரிதான். திருட்டுக்காக கையை வெட்டுவது அல்லது குடித்ததற்காக கசையடி கொடுப்பது, விபச்சாரத்திற்கான தண்டனை எதுவாக இருந்தாலும் ரகசியமாக நிறைவேற்றப்படாது. அது குர்ஆனுடைய வார்த்தை. எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால், எல்லோரும் பார்க்கிற விதத்திலே பொது இடத்தில் வைத்து இந்த தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு ரெண்டு விதமான காரணங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, குற்றவாளிகளுடைய அந்த செயல்பாடுகள் குறைய வேண்டும் என்பதற்காக. நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால் இப்படி மக்களுக்கு மத்தியிலே அவமானப்பட வேண்டியது வரும் என்ற அந்த பயம் அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், பார்ப்பவர்களுக்கு பயம் வர வேண்டும். இப்படித்தான் நாமும் மாட்டிக்கொண்டோம் என்றால் இதை சந்திக்க வேண்டியது வரும், அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும். தண்டனை என்பது ஒரு புறம் இருந்தாலும் அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும் என்ற அந்த அச்ச உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், குற்றவியல் தண்டனைகளை பொறுத்தவரையில் அவைகள் ரகசியமாக நிறைவேற்றப்படக்கூடாது. அது எல்லோரும் பார்க்கிற விதத்தில் அது பொது இடத்திலே வைத்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறார். ஆனால் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவினுடைய மகனாக இருந்த அப்துல் ரஹ்மான் அவருக்கு எண்பது கசையடி கொடுக்கிற போது என்ன செய்தார்கள் என்றால், அதை ரகசியமாக நிறைவேற்றினார்கள். தண்டனையை கொடுத்தார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா என்ன செய்தார்கள் என்றால், யாருக்கும் தெரியாத வண்ணத்திலே ஒரு தனி இடத்திலே வைத்து அந்த தண்டனையை நிறைவேற்றினார்கள். என்ன யோசித்தார்கள்? அவர்களும் தப்பான எண்ணத்தில் யோசிக்கவில்லை. அவர் ஜனாதிபதியினுடைய மகன் என்பதினால் அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக பொறுப்பிலே உள்ளவர்களுடைய குடும்பத்திலே உள்ளவர்கள் தவறு செஞ்சா நாம் அவர்களை தண்டித்தால் அதன் மூலமாக நாம் தண்டிக்கப்படுவோம் என்ற அந்த பயத்தினால் அல்ல, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கண்ணியத்தின் மீது இருந்த அந்த மரியாதையின் காரணமாக அவங்களுடைய மரியாதைக்கு ஒரு குழப்பம் ஏற்படக்கூடாது, ஒரு பாதகம் ஏற்படக்கூடாது என்பதனால் ஒரு நல்ல எண்ணத்தில் என்ன செய்தார்கள் என்றால் ரகசியமாக அந்த தண்டனையை நிறைவேற்றினார்கள். கலீஃபா உமர் எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறார்கள், அவர்களுடைய மகன் இப்படி மது அருந்திவிட்டு தண்டனையை அனுபவித்தார் என்று தெரிந்தால் அது உலக நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு அவமானமாக போய்விடும், அவர்களுடைய மரியாதைக்கு அது ஒரு குறைவாக ஏற்படுத்திவிடும் என்று ஒரு எண்ணியதின் காரணமாக நல்லெண்ண அடிப்படையிலே ரகசியமாக அந்த தண்டனையை நிறைவேற்றுகிறார்கள். இது முடிந்து விடுகிறது. சில தினங்கள் கழிகிறது. மதீனாவிலே இருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கிடைக்கிறது. உங்களுடைய மகன் எகிப்திலே வைத்து மது அருந்தினார், அந்த குற்றத்தை அவரே ஏற்றுக்கொண்டார், அதற்கான தண்டனையும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் பொதுமக்களுடைய முன்னிலையில் கொடுக்கப்படவில்லை, அது ரகசியமாக கொடுக்கப்பட்டது என்று சொன்னவுடன் நேர எகிப்தினுடைய கவர்னருக்கு கடிதம் எழுதினார்கள். நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு, இது சமூக நீதிக்கு எதிரானது, நீதிக்கு எதிரான ஒரு காரியத்தை நீங்கள் நிலைநாட்டி இருக்கிறீர்கள், என்னுடைய மகனாக நீங்கள் அவனை பார்த்தது தவறு, ஒரு குற்றவாளியாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஜனாதிபதியினுடைய மகன் என்ற பார்வை தவறானது, அதனால் உடனடியாக என்னுடைய மகனை நீங்கள் மதீனாவிற்கு அனுப்பி வையுங்கள் என்று கடிதம் எழுதியவுடன் அவர் எகிப்திலிருந்து மதீனாவிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். மதீனாவிற்கு வந்தவுடன் மக்களுடைய முன்னிலையிலே மீண்டும் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறார். இஸ்லாத்தினுடைய வரலாற்றை பாருங்கள், எவ்வளவு பெரிய சமூக நீதி. இன்னைக்கு யாரெல்லாமோ சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள். இஸ்லாம் எவ்வளவு நீதியோடு ஆட்சி செய்திருக்கிறது பாருங்கள். பெருமானாரிடத்திலே பாடம் பயின்றவர்கள் அல்லவா, பெருமானாருடைய வார்ப்பல்லவா ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவளுடைய கையையும் நான் வெட்ட துணிந்து விடுவேன் என்று பெருமானார் சொன்னார்கள் அல்லவா. அந்த பாரம்பரியத்திலே வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகன் அப்துர் ரஹ்மானுக்கு இரண்டாவது முறையாக தண்டனை கொடுக்கிறார்கள். நியாயப்படி பார்த்தால் அவர் தண்டனை வாங்கிவிட்டார், அவர் மீது எந்த குற்றமும் கிடையாது. அவர் செய்த தவறுக்கான அந்த வாக்குமூலத்தை கொடுத்தவுடன் அதற்கான தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் அதை பொதுமக்களுடைய பார்வையிலே வைத்து நிறைவேற்றப்படவில்லை என்பது ஹதரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முடிவு. ஆனால் அந்த முடிவு தவறானது என்பதை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவது முறையாக அந்த அப்துர் ரஹ்மான் என்பவருக்கு மதீனாவில் வைத்து அந்த தண்டனையை நிறைவேற்றினார்கள். அந்த தண்டனைக்கு பிறகு அவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார் என்று வரலாற்றில் பார்த்தால் ஆறு மாத காலம்தான் அவர் உயிரோடு இருந்தார். அதற்கு பிறகு அவர் இயற்கையாகவே இறந்து விடுகிறார். சிறு வயதிலேயே அந்த அப்துர் ரஹ்மான் என்பவர் இறந்து விடுகிறார். அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக. அவருடைய தவறுகளுக்கு அவர் பரிகாரம் தேடி தௌபா செய்த நிலையில் அவர் இறந்து விடுகிறார்.
ஆறு மாச காலம் கழிந்தவர் இறந்து விடுகிறார். மக்களெல்லாம் எப்படி பேச ஆரம்பிக்கிறார்கள் என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவது முறையாக தண்டனை கொடுத்ததின் காரணமாக அதை தாங்க முடியாமல் தான் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி பரவுகிறது. அவருடைய மகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல் ரஹ்மானும் தன் தந்தையிடத்திலே சொல்லுகிறார், என் மரணத்திற்கு நீங்களே காரணமாக ஆகிவிட்டீர்களே என்று சொல்லும் போது ஒரு தந்தையாக பார்க்காமல் ஒரு ஆட்சித் தலைவராக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹதீசுகளிலே இடம்பெற்றிருக்கிறது. பரவாயில்லை, இதன் மூலமாக நீ இறந்தாலும் பரவாயில்லை, நாளை மறுமையிலே அல்லாஹ் உன்னை விசாரிக்கின்ற போது நான் செய்த தண்டனைக்காக எனக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது, நான் செய்த குற்றத்திற்காக எனக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது என்று நீ அல்லாஹ்விடத்தில் முறையீடு செய், அல்லாஹ்விடத்தில் நான் பதில் சொல்லிக் கொள்கிறேன் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பது வரலாறு. ஆக போதை பழக்க வழக்கத்திலே ஈடுபட்டவர்கள் அதன் மூலமாக மரணம் அடைந்தாலும் கூட அவர்கள் மீது கருணை காட்டுவது என் வேலை அல்ல, குற்றத்திற்குரிய தண்டனை நிறைவேற்றப்படுவதுதான் என்னுடைய பணி என்பதை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பயிற்சி பட்டறையிலே பாடம் படித்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிலைநாட்டினார்கள். ஆனால் அவர் இறந்தது வந்து அந்த தண்டனையினால் இறக்கப்படவில்லை, அவர் இயற்கையாக உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போய் விடுகிறார். ஆனாலும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பார்வை எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு குற்றத்தை செய்தவர் அதற்காக தண்டிக்கப்பட வேண்டும், அப்படி தண்டிக்கப்படுகிற போது கருணை காட்டுவது என்பது நம்முடைய பார்வையாக இருக்கக்கூடாது என்பதை இந்த சமுதாயத்திற்கு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக மதுபானங்களுடைய புழக்கம் என்பது முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன இஸ்லாமிய மார்க்கம், அந்த பயன்பாட்டிலே ஈடுபடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கருணை காட்டப்படுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல என்பதை இந்த வரலாற்று செய்தியின் மூலமாக நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள முடிகிறது. இன்னைக்கு பார்க்கிறோம், போதைப் பொருட்களுடைய பயன்பாடு தமிழகத்திலே மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இன்னைக்கு யாசகம் கேட்கிறவர்களில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேலானவர்கள் பசிக்காக யாரும் யாசகம் கேட்கவில்லை, எல்லோருமே போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டிற்காக கேட்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு யாருக்குமே இரக்கம் படுவதற்கு மனம் வரும் இருக்கிறது. அந்த அளவிற்கு யாசகம் கேட்பவர்கள் பெரும்பாலும் போதைகளுக்காக அடிமையான ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா தான் அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும், இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு முதலாவதாக நாம் கையில் எடுக்க வேண்டிய செயல்பாடுகள் என்னவென்றால், சிறு பிராயத்திலேயே இளமை பருவத்திலேயே இஸ்லாமிய உணர்வுகளை ஊட்டி வளர்க்க வேண்டும் நம்முடைய இளைய தலைமுறையினரை. மது என்பது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டது. எப்பொழுது தடுக்கப்பட்டது? ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகுதான், மூன்றாம் ஆண்டுதான் அது தடை செய்யப்படுகிறது. மக்காவுடைய வாழ்க்கையிலே தடை செய்யப்படவில்லை. மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் கழித்துதான் கொஞ்சம் கொஞ்சமாக அது தடை செய்யப்பட்டது. காரணம் என்னவென்றால் அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களை அவ்வளவு சாதாரணமாக மீட்டெடுக்க முடியாது என்பதனால் இஸ்லாம் படிப்படியாக மீட்டெடுத்தது. இதற்கு அரசாங்கங்களை மட்டும் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிதான், அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை கொண்டு மட்டும் மதுபானத்தினுடைய போதைப் பொருட்களுடைய புழக்கத்தை தடை செய்ய முடியாது. அது சமூகத்திலே ஏற்படுகிற மனமாற்றங்களின் மூலமாகத்தான் அது சாத்தியம் என்பதை இஸ்லாமிய வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கடைசி கட்டமாக மது தடை செய்யப்பட்டது என்ற வசனம் அருளப்பட்டவுடன் ஒரு சொட்டு மதுபானத்தை கூட நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்ற நிலைக்கு சஹாபாக்கள் வந்தார்களே, அது எப்படி சாத்தியமாயிற்று என்றால், சட்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் கூட, கடுமையான சட்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் கூட, மக்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட மனமாற்றம் அதற்கு மூல காரணமாக இருந்தது. அந்த மனமாற்றத்தை சிறு பிராயத்திலிருந்தே விதைத்தோம் என்று சொன்னால் வருங்கால தலைமுறை பாதுகாக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா அந்த மாதிரியான ஆரோக்கியமான சமுதாயத்தை வார்த்தெடுக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.